வணக்கம்.
இப்ப மறுபடியும் சுபவீ அவர்கள் பேசியிருக்காரு, பாத்தீங்களா? பார்த்துருப்பீங்க நீங்க.
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ஆஸ்தானவர மாதிரி அப்படியே ஆஸ்தானம் என்ன சொல்லுவாங்க, ரொம்ப பிடித்தவர் ஆச்சு அவர்.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் நான் பார்த்தவரை எல்லாருக்கும் வந்து வயசு கூட கூட முதிர்ச்சி, அறிவு முதிர்ச்சி கூடுன்னு சொல்லுவாங்க. சுபவீ வர வர வந்து அதாவது குழந்தையா மாறிக்கிட்டே இருக்கார். பிள்ளைங்க தான் அடிக்கிறான் சார், கிள்றான் சார், குத்துறான் சார் அப்படின்னு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற இந்த பிள்ளைங்க தான் அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்க்குற போது ஒரு வயசில் மூத்தவர், நாங்களும் எவ்வளவோ வந்து ரொம்ப வேணாம் அவரை பேச வேணாம் அப்படின்னு தான் போகிறோம். ஆனால் அவர் விடுற மாதிரி இல்லை எங்களை. அவருக்கு ஒரே ஒரு கோபம் என்னன்னா, மிகப்பெரிய கோபம் என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கலைஞருடைய நினைவிடத்தை இடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. மிகப்பெரிய கோபம். இடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு, இடிக்கலன்னா இடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு அதுதான் மிகப்பெரிய கோபமாக இருக்கிறது. என்னால் வந்து தாங்கிக் கொள்ள முடியல. சீமானை எதிர்ப்பதற்கு எனக்கு இதுதான் வந்து நான் என்னுடைய மனது சக்தியை பெற்றுக்கொண்டே இருக்கிறதுன்னு அப்படியே புலம்புறாரு. ஐயா, மரியாதைக்குரிய அந்த குடும்பத்தில் பிறந்த அண்ணன் மு.க. தமிழரசு இருக்கிறாங்க, அதுல மதுரையில அண்ணன் மு.க. அழகிரி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பொங்காத பொங்கல், இவர் பொங்கி அப்படியே வழிகிறார். அப்படியே நான் என்ன கேட்கிறேன், சுபவீ அவர்களை ரொம்ப அடக்கத்தோட பேசுறேன். நானும் பேசி பேசி எனக்கு அதாவது எப்படிதான் பேசுன்னு தெரியல. நான் என்ன கேட்கிறேன், அண்ணன் சுபவீ அவர்களை எந்த அளவுக்கு அண்ணனை வந்து பேசணும் பேசியாச்சு. அது வந்து அண்ணன் காதுல கேட்டுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவருக்கு வந்து அப்படியே கேட்டு கேட்டு எல்லாரும் ரொம்ப பேர் பேசுறாங்க. அண்ணன் சொன்னது அந்த நினைவிடத்தை இடிச்சிருவோம் அப்படின்னு தான் அண்ணன் சொன்னாங்க. நான் அண்ணன் சுபவிக்கு அன்போடு நான் இந்த காணொலியில் தெரிவித்துக் கொள்வது, அந்த நினைவிடத்தை இடிக்கிறது உங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது. வேங்க வயல்ல மலத்தை மனிதன் குடிக்கிற தண்ணீர்ல மலத்தை கலந்தான்ல, அப்ப வரலையா உங்க வேகம்? ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பின் போது துப்பாக்கியால் நம்ம மக்களை சுட்டு கொன்னானு, அப்போ உங்க கோபம் எங்கண்ணா போச்சு?
பரந்தூர் விமான நிலையத்தில் 6200 ஏக்கர் விவசாய நிலங்களை பாழ்படுத்துவதற்கான வேலையை மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதோடு அந்த நிலம் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எடுக்கவில்லை, அதானிக்கும் அம்பானிக்கும் எடுத்து கொடுப்பதற்கு மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் அதாவது மீடியாட்டர் வேலை பார்க்கணும்னு சொல்லுவான். அது என்ன சொல்லுவாங்க, அதை தரகர் வேலை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து அது உங்களுக்கு கோபம் இல்லை. 6200 ஏக்கர் அதானி துறைமுகம் இதோ இருக்கிற காட்டுப்பள்ளிக்கு தாண்டி பழைவேற்காட்டில் எடுத்து அங்க வந்து அதானி வந்து துறைமுகம் கட்டி கொண்டிருக்கிறார். அங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை கேள்விக்குறியாக கொண்டிருக்கிறது. இது வந்து ஐயா சுபவிக்கு கோவர் இல்லையா? ஸ்டெர்லைட்டு, கூடங்குளம் அணுமிலை உலையம் அங்க கட்டிக்கிட்டே இருக்கிறான். அந்த அணுவை பாதுகாப்பாக புதைப்பதற்கு இடமே கிடையாது. ஏன்னா அவ்வளவு பயங்கரமானது. அதாவது அலுமினியத்தை கூட துளைத்து விடுகிற ஆபத்தானது. மக்கள் மனித குலத்தை பாழ்படுத்துகிற பயங்கரமான அந்த அணு கழிவை புதைக்கிறாங்க. அங்கேயே உங்களுக்கு கோபம் இல்லையா? எங்க அண்ணன் சீமா அந்த நினைவிடத்தை இடித்து விடுவேன் என்று சொன்னதால உங்களுக்கு கோபம் வருதுன்னா உங்களை எதிர வச்சு வெளுக்கிறது, எதிர வச்சு வெளுக்கிறது உங்களை. நாங்க தான் தெளிவா சொல்றோம், நீங்கள் திராவிடர் கட்சி, திமுக தலைமையேற்றிருந்த கட்சி தன்னுடைய வேலையை சரியாக செய்து முடித்திருந்தால் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி என்பது ஒன்று வந்திருக்காது. தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி உருவாக்கியது யார்? உருவாவதற்கு வழிவகுத்தது யார்? திமுக தானே. எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களுக்கு இடிக்கிறதுக்கே, இடிச்சிருவோன்னு சொல்றதுக்கே இவ்வளவு உங்களுக்கு கோபம் பேசுறீங்கன்னா, ஒரே நாளில், ஒரு நாளில் 1,75,000 தொப்புள் கொடி உறவுகளை துள்ள துடிக்க ரசாயன குண்டுகளை போட்டு, கொத்து குண்டுகளை போட்டு அங்கே கொல்லுகிற போது, சிங்கள வெறிபிடித்த ஓநாய்கள் கொல்லுகிற போது, இங்கே கால சாப்பாட்டுக்கும் மத்திய சாப்பாட்டுக்கும் நடுவுல ஒரு உண்ணாவிரதம் இருந்தீங்களே, நாடகம் நடிச்சீங்களே, அதை எங்க கொண்டு போய் சொல்றது? கருணாநிதியை சொன்னால் கருணாநிதி உங்களுக்கு மட்டுமானவரா? எங்களுக்கு மாணவர் கருணாநிதி. ஒரு காலத்தில் நாங்கள் எல்லோருமே அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நாங்கள் கூட இருந்தவர்கள்.
கருணாநிதியை சொன்னா உங்களுக்கு அப்படி உங்களுக்கு கோபம் எதுக்கு வருதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்க அங்கே காலையில எழுஞ்சி படுத்துக்கிறீங்க, போய் கஞ்சி அங்கே தான் குடிக்கிறீங்க, உங்களுக்கு கஞ்சி அங்கே தான் ஊட்டப்படுகிறது. அதனால அந்த விசுவாசத்துல பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க. நாங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதுல இன்னொன்னு சொல்றாரு சுபவீ, இன்னொன்னு சொல்றாரு, அது 36 லட்சம் ஓட்டு வாங்கிட்டா என்ன பயன்? ஏன் ஓடுறவன் எடுத்தோடனே ஓடி பரிசு வாங்கிட முடியாது, அவன் பயிற்சி எடுக்க வேண்டும். முதல்ல 500 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஓடுவான், அப்புறம் 1000 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஓடுவான், அப்புறம் ஓடி ஓடி ஏதாவது மாவட்டத்தில் தேர்ச்சி பெறுவான், அடுத்தது மாநிலத்தில் தேர்ச்சி பெறுவான், அடுத்தது இந்திய லெவல்ல வந்து தேர்ச்சி பெறுவான், அப்புறம் உலக லெவலில் தேர்ச்சி பெறுவான். அப்படிதான் பயிற்சி தான். படிப்படியாக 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 வந்தால்தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற அந்த காலகட்டம் வரும். அதே மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ 2015 எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கணும்னு மக்களுக்கு தெரியும். 2016 அப்புறம் வந்து பாராளுமன்ற தேர்தல், இப்போ 2024 36 லட்சம் ஓட்டு. படிப்படியாக படிப்படியாக மக்கள் எங்களை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறோம். அதுதான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதுதான் பெருமையா பேசிட்டு. இதை சுபவீ சகித்துக் கொள்ள முடியாமல் இன்னொரு தேர்தலை சந்திக்கணுமா? உனக்கு எவ்வளவு நையாண்டி நக்கல் பாரு, உனக்கு ஒன்னால முடியாது. எழுந்திருக்க ஊர்ல சொல்லுவான், என்ன எழுந்திரிச்சு நிற்கவே வக்கு இல்லையா, அதாவது வக்கு இல்லையா, இவனுக்கு 70 பொண்டாட்டி கேட்குதான்னு ஊர்ல சொல்லுவான். உன்னால முடியாது, நீ எங்கேயாவது யாருடைய நிழலையாவது தங்கி கஞ்சி குடிக்கிற நிலைமையில நீ இருக்கிற, அதனால வந்து நீ வந்து தூக்கி புடி, நான் வேணான்னு சொல்லி ஏன் ஏன் அண்ணங்கிட்ட வர்ற? நான் கேட்கிற கேள்விதான். எனக்கு நான் சீமானை மூர்க்கமாக எதிர்க்கிறேன். ஆமா, ஒன்னு எதிர்க்கிறேன்னு சொல்லு, இல்லை சீமான் ஒன்று நான் தோத்து விட்டேன்னு கையெடுத்து கும்பிடு. ரெண்டு ஏதாவது நான் சீமானை மூர்க்கமாக எதிர்க்கிறேன், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க. நான் சீமானை மூர்க்கமாக எதிர்த்து
அது அவர் சொல்றாருல, நான் பொறாமையெல்லாம் கிடையாது, நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு தான் சொல்றாரு.
அப்ப இதெல்லாம் பொறாம இல்லையா?
இப்ப இது பொறாமையில தான் பேசுறான்றீங்களா?
அப்ப இதெல்லாம் பொறாம இல்லையா? அப்போ நான் என்ன சொல்றேன், எங்க அண்ணன் கொளத்தூர் மணியண்ணன் இருக்காங்க, அவங்க பேசுறாங்களா இது மாதிரி? எங்க அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் இருக்கிறாங்க, அவங்க இது மாதிரி பேசுறாங்களா? அவரோட பயணிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, யாராவது அது மாதிரி இதை மாதிரி பேசுறாங்களா? அப்படியே அதை நான் சொல்றேன் பாருங்க, பொறுமையா பேசினான். அதெல்லாம் தம்பி சீமான் மீது எனக்கு இப்படி பேசினா உண்மையாயிரும், மக்கள் உண்மை ஏத்திருவாங்க. ஆணவத்தோடு சீமான், ஏய் நான் அப்புறம் கோபமா பேசுவேன், எனக்கு கோபம் வந்துடும், எனக்கு ஆணவமா.
அதுதானா? இப்ப பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில வந்து எல்லாம் நல்ல பேச்சாளர்களா இருக்காங்க. சாட்டை துரைமுருகன், இடும்பவன கார்த்தி, காளியம்மாள் அவங்களாம் நல்லா பேசுறாங்க. ஆனா மேடையில வந்து பாத்தீங்கன்னா ஆணவமா கோவமா அந்த ஆணவம் பேசுறது தான் ரொம்ப இதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
நல்ல ஆண்மை உள்ளவனுக்கு, இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் பற்று கொண்டவனுக்கு பேசுற வார்த்தைகள், நான் சொல்றேன், வயிறு எரிகிற போது சில தீப்பொறிகள் வாய் வழியாக வருவது உண்மைதான்.
சிலது வரும். நானா பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நாங்க அவ்வளவு நாங்க எப்பயாவது என்றைக்காவது அந்நியர் நாட்டின் மீது வெறித்தனமாக படையெடுத்தது உண்டா? நீங்க பாத்துருக்கீங்களா? தமிழன் திராவிடனை பத்தி நான் பேசல, நாயக்கர்களை பத்தி நான் பேசல, முகலாயர்களை பத்தி பேசல, பிரெஞ்சுக்காரர்களை பத்தி பேசல, வெள்ளையர்களை பத்தி பேசல, டச்சுக்காரர்களை பத்தி பேசல. தமிழன் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை மூர்க்கத்தோடு ஒரு இனத்தை அழிக்க வேண்டும், அந்த நாட்டில் உள்ள பொருள்களை சுரண்ட வேண்டும் என்று படையெடுத்து நீங்க பார்த்துண்டா? சோழர் காலத்திலே என் பாட்டன் ராஜராஜ சோழன் படையெடுத்தான். படையெடுத்து அந்த நாட்டிலே இருக்கிற இடத்தில் அந்த நாடை கொடுத்து வந்தான். நீங்களே ஆட்சி செய்து கொள்ளுங்கள் கொடுத்து வந்தான். யாராவது மூர்க்கமா அழித்தது உண்டா? எங்களை போய் ஆணவமா இப்போ கூட நாங்கள் இந்திக்காக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்திக்காக போராடுகிறோம். இந்தியை எதிர்ப்பதற்கல்ல, என் தாய்மொழியை காப்பாற்றுவதற்கு தொன்று தொட்டு போராடி கொண்டிருக்கிறோம். நாங்க போய் ஆணவம், கோபம் எங்களுக்கு, எங்களுக்கு வேதனை, வருத்தம், வலி, துக்கம் தாங்கி கொள்ள முடியாமல் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறோம்.
சில விஷயங்கள் அவர் உங்களுக்கு வந்து பெருமையா தானே பேசுறாரு.
அப்படி அது பேசுற மாதிரி தெரியும். வஞ்ச புகழ்ச்சி, அதுக்கு பேரு வஞ்ச புகழ்ச்சி.
பஞ்ச புகழ்ச்சின்றீங்களா?
நான் என்ன சொல்றேன்,
இவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கிறது அதெல்லாம் நான் வந்து ஏத்துக்கிறேன்றாரு.
எதை வாங்கியிருக்கிறத
இவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கிறது நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு
ஒன்னு சொல்லிடு, ஒன்னு சொல்லிடு. திராவிடத்திற்கு முடிவுரை எழுதப்படுகிற நாள் குறிக்கப்பட்டு விட்டது சொல்லு.
நல்ல பேச்சாளர்களான்றவர் சொல்றப்ப அப்ப அது ஒரு நல்ல வார்த்தை தான்.
ஆமா, நல்ல நாங்கள் வந்து சால சிறந்த பேச்சாளர்கள். என் அண்ணன் எங்களுக்கு அதாவது தொடர்ச்சியாக எங்களுக்கு அதாவது படிப்படியாக பேச வேண்டும், படிப்படியாக எழுத. நான் சொல்றேங்க, நான் வந்து என் அண்ணன் வந்ததுக்கு பின்னால படிக்க ஆரம்பிச்சேங்க. நான் தான் சொல்றேன்ல, நான் 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் திராவிட அரசியல் இருந்திருக்கிறேன். விஜயகாந்த் முத கொண்டு நான் படிச்சதே கிடையாது. மேடையில் ஏறினா விஜயகாந்த் மேல ஏறினா திமுகவை அண்ணா திமுக திட்டணுங்க, திமுக மேல ஏறினா அண்ணா திமுக திட்டணும், அண்ணா திமுக மேல ஏறினா திமுக திட்டணும். இதாங்க அரசியலா இருந்தது. என் அண்ணன் வந்ததற்கு பின்னாலதான் இந்த மண்ணினுடைய வரலாறு, இந்த மண்ணினுடைய மொழி, இந்த மண்ணுடைய பண்பாடு, இந்த மண்ணுடைய கலாச்சாரம், இந்த மண்ணுடைய தொன்று தொட்ட வேளாண்மை, என்னுடைய கனிம வளங்கள் கொள்ளை போகிறது, மலைகள் வெட்டி சூறையாடப்படுகிறது, என்னுடைய கடல்கள் வந்து பாழாக்கப்படுகிறது என்று சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து என் பூமியை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று என் அண்ணன் தொடர்ந்து பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த பயிற்சி எந்த கட்சியாவது கொடுத்து, எந்த தலைவனாவது கொடுத்திருக்கிறானா? போராட சொல்லுவான், அவனே வந்து 4 லிட்டர் பெட்ரோல் வாங்கி கொடுத்து கொடுத்து சொல்லுவான், எழுஞ்சிரான கட்சி வளர்ப்பான். ஆனால் என்னுடைய கட்சியில் என் அண்ணன் அப்படி இல்லையே. நாங்க ஏன் தனியா நிற்கிறோம்? எந்த கட்சியோடும் அது ஒரு விமர்சனம் வேற. இவர் எந்த கட்சியோடும் கூட்டணி போக மாட்டாராம், ஆனா விஜய் வந்தா போவாராம். ஏய், விஜய் வந்து இன்ன வர ஆட்சி ஆடல. விஜய் இந்த நாட்டிலே வந்து தன்னுடைய ஆட்சி பதவிக்காக, தன்னுடைய குடும்ப உறுப்பினருடைய பதவிக்காக டெல்லிக்கு வந்து சக்கர நாற்காலியில போல.
போய் என் மகளுக்கு வந்து பதவி கொடுங்கன்னு கேட்கல. 1,70,000 பேர் அங்க சாகடிக்கப்படுகிறான். தன் மகளுக்கு பதவி வேண்டும் என்று சக்கர நாற்காலியோட டெல்லிக்கு வந்து விஜய் போலிய, விஜய் அப்பம் போலிய போன நாய் சொல்லு. ஒரே நேரத்தில் நான் ரொம்ப கோபக்காரங்களை தெரியும். நான் இப்ப பேசணும்னா எப்படி பேசணும் பேசிடுவேன். நான் என்ன சொல்றேன், வீரப்ப சுபவிக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஒரு 2009 போர் நடக்கிற போது இலங்கை ஈழத்திலே தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டுடைய ஆட்சி பொறுப்பில் இருந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர். தலைவர் கலைஞருடைய மகன் பெரிய மகன் ரசாயனத்துறை அமைச்சர். தலைவர் கலைஞர் கருணாநிதியுடைய மகள் கனிமொழி மேலவை உறுப்பினர். இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர். உண்டா இல்லையா? ஆனால் என் தொப்புள் கொடி உறவுகள் அங்கே துள்ள துடிக்க கொன்ற போது ஏதாவது ஒரு துரும்பை நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்து போட்டதுண்டா? இந்த கேள்விக்கு முதல்ல சுபவியை பதில் சொல்ல சொல்லுங்க, நான் பார்க்கிறோம். நாங்கள் போராடினோம், நாங்கள் அழுதோம், நாங்கள் கதறினோம், நாங்கள் கண்ணீர் சிந்தினோம். உலக நாடுகள் எல்லாம் எங்களை பார்த்து அழுதது. ஆனால் அதிகாரத்தில் தமிழ்நாட்டின் மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்த நீங்கள் இந்த இனத்திற்கு செய்த எங்களுக்கு அதாங்க கோபம். இவர் சொல்றாரு, எனக்கு ஒண்ணும் சுபைக்கு, எனக்கு ஒண்ணும் சீமானுக்கோடே, எனக்கு ஒண்ணும் கோபம் இல்லைன்னு சொல்றியே.
ஆனா சீமானை நான் எதிர்த்து கொண்டே இருப்பேன்றாரு.
அதுதாங்க நானும் சொல்றேன் உங்கள்கிட்ட. அதைத்தான் நான் சொல்றேன். ஒண்ணு எதிர்ப்புன்னு சொல்லு, எதிரணில நில்லு, இல்லை என் பக்க அணிலன்னு சொல்லு. என்ன அதாவது நாங்கள் எதிரிகளை கூட நம்பி விடுவோம். என்ன ஏமாற்றுக்காரனை நயவஞ்சக்காரனை நாங்கள் நம்ப மாட்டோம். நீ வந்து பொறுமையா பேசுற நல்ல ஒண்ணு நாங்க சர்டிபிகேட் கொடுத்துருவோமா?
இப்ப நீங்க ஒண்ணு கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணாமலை, ரெங்கராஜ் பாண்டே புகழ்றாங்க, வாழ்த்துறாங்க, எப்படி இருந்தாலும் பூனைக்குட்டி வெளியே தான் வரும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்படின்னா என்ன, நீங்க வந்து பாஜக பி டீம் சொல்ல வராங்க.
அது முதல்ல சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க பாருங்க. எல்லாரும் சொன்னான் பாஜக பி டீம் இந்த சீமா, அதாவது நான் பாஜக, அதாவது சரி நான் கேட்குறேன், நாங்களா சொன்னோம்? டேய் அயோக்கிய பையன், நாங்களா சொன்னோம்? இல்லை நாங்களா சொன்னோம்? அதாவது சீமானுக்கு ஓட்டு போட்டால் பாஜக வந்து நாங்களா சொன்னோம்? என்ன இது பாருங்க, நீ கேள்வி கேளுங்க, என்னை டென்ஷன் ஆகி கேள்வி கேட்டுறாதீங்க. என்ன டென்ஷன் ஆகினா அப்புறம் நான் வந்து வாடா பணம் திட்டினா அப்புறம் வந்து வருத்தப்படுவான் எல்லாரும். நாங்களா சொன்னோம் சீமானுக்கு ஓட்டு போட்டால் தமிழ்நாட்டில் பிஜேபி வந்துடுன்னு சொல்லிட்டு கோபேக் மோடின்னு நீங்க வந்து அன்னைக்கு பலூனை கட்டி தொங்க விட்டு கருப்பு கோடை பிடிச்சி நீங்க வரவேற்கிறதுக்கு வெள்ளை கொடை பிடிச்சிய அயோக்கிய பையர்கள் யாரு? எங்கிட்ட சொல்ல சொல்லு. நீங்களா டெய்லி வந்து அந்த பாருங்க, எங்க போயிட்டு நீங்களா பாருங்களேன், அந்த அவர் போடுற காணொலியை நீங்க பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவரை கேள்வி கேட்டிருப்பாங்க, யாராவது ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களை கேள்வி கேட்டிருப்பார்கள். யாராவது ஒருத்தர், தமிழ்நாட்டில் எத்தனை தலைவர் இருக்காங்களே, யாராவது ஒருத்தர் கேட்டு விட்டுருவாங்க. நீங்க அதாவது சொல்லுவான், அதாவது தயிர் பானையை வந்து பூனை உருட்டுங்கிற கதையா அதை உரியில கட்டி வச்சிருப்பாங்க. இது மெதுவா கஷ்டப்பட்டு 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 ஏறி நேரம் அந்த தயிர் பானையை போய் திறக்கும் பாருங்க. அந்த மாதிரி அப்படி சுத்தி அப்படி சுத்தி அப்படி சுத்தி நாய், அதாவது அந்த பூனை கருவாட்டு கடையை மோந்துக்கிட்டே வரும். மோப்பம் முடிச்சு பாத்துருக்கீங்களா நீங்க? சொல்லுவாங்க, நான் பார்த்துருக்கேன் என் கிராமத்துல கருவாடை பார்த்தோன்னே பூனை வந்து எத்தனை அடி தூரத்துல இருந்தா கூட நம்பி வந்துடும். அதே மாதிரி நேரா மோப்பம் முடிச்சு என்ன சீமான்ட்டு வந்துடுறது. வந்து ஏதாவது அவரை பத்தி, ஏன்னா எனக்கு சீமான் மீதெல்லாம் வந்து எனக்கு வந்து பொறாமை. அப்புறம் என்னது இதுக்கு என்ன வேற? இதுக்கு நான் சீமானை, இது ரெண்டும் ஒண்ணுதான். நீ சீமானை மூர்க்கமாக, நான் சீமானை மூர்க்கமாக எதிர்க்கிறேன், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சீமான் மேல எனக்கு எவனாவது சொல்லுவானாங்க? சொல்லுங்க. நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டு வைத்துக் கொள்ளாமல் தனிமையாக மக்களை சந்தித்து மேலும் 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 இவர் நல்லவர்கள், இவர்கள் நல்லவர்கள், சீமான் நல்லவர், சீமான் நல்லவர் என்று படிப்படியாக எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காமல், ஒரு ரூபாய் கையிலே காசு வாங்காமல், ஒரு துணி வாங்கி கொள்ளாமல், ஒரு தலையிலே போட்டிருக்கிற கேப்பை வாங்கி மாட்டி கொள்ளாமல், சாராயம் வாங்கி கொள்ளாமல், கோட்டரை வாங்கி கொள்ளாமல், கோழி பிரியாணியை வாங்கி கொள்ளாமல், எங்கள் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு தொடர்ந்து வெற்றி முகத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்க என்ன பாருங்க, நான் சுபவிக்கு எழுதி தரேன், 2026 எழுதி கொடு, 2026 தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னுயிரன் சீமான். விஜய் தம்பி, விஜய் மேல விஜய் தம்பி நல்லவன், நாங்களே சொல்றோம். எங்க பாத்தீங்களா நீங்க? விஜய்க்கும் எங்களுக்கும் சண்டை மூட்டி விடுற வேலை நான் நடந்துகிட்டு பாத்தீங்களா இல்லையா? நடக்குதா இல்லையா? நான் எங்களை எல்லாரும் அதுதாங்க சுபவிக்கு தாங்கி கொள்ள முடியல. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில உங்கள்கிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன். சுபவியால அண்ணன் சீமானுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் வெளியில அழுவ முடியல அவரால். அதனாலதான் வந்து இந்த ஊடகத்துல வந்து அழுது கொட்டிடுறாரு, ஜெயிக்க முடியல. நீங்க பாருங்களேன், அவர் வந்து திராவிட அரசு பாத்தீங்கன்னா திராவிடர் கழக தமிழ் பேரவை பேர் பாத்தீங்களா இல்லையா? திராவிடர் கழக தமிழ் பேரவை. இந்த தமிழர் பேரவையை காட்டி திராவிடத்தை வந்து உயர்த்துறது. அப்பதான் ஐயா கேட்டாங்க, மணியரசன் ஐயா, ஒண்ணு தமிழ் அதாவது திராவிடர் பேரவை நோய், இல்ல வந்து தமிழர் கழக நோய், ஏதாவது ஒண்ணுனா கருவாட்டு சாம்பார் அப்படின்னு ஐயா கூட கேட்டாங்க. வேற ஒருத்தர் என்ன மாதிரி மானரோசம் உள்ளவன் இருந்தா அந்த கட்சியை அன்னைக்கே கழிச்சு விட்டு விட்டு இப்போ கருணாநிதி கூட இருக்கிறாமெல்லாம் இருந்துருவேன். ஆனா அதெல்லாம் கிடையாது. ஏதாவது இப்போ சீமானை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது பேசு. நீங்க பாருங்க, பேசுறது ஏதாவது உண்மை இருக்கா, ஏதாவது நல்லது இருக்கா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
அப்ப இதையே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்பயாவது சீமானை வந்து சீமானுடைய வளர்ச்சியை தடுத்து விடலாம், சீமானுடைய வளர்ச்சி தடுத்து விட நாமளும் ஒரு காரணமாக இருப்போம்னு கூட நீ இல்லை, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற. சீமானை நான் ஏற்கனவே சொல்றேன், எங்க அம்மா அரணையூரில் இருக்கிற எங்க அம்மா பெத்தெடுத்த புள்ளன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற. உண்மைதான், எங்க அம்மா பெத்தெடுத்தாங்க. ஆனால் இந்த மண்ணை இந்த மக்களை மேம்படுத்துவதற்கு இயற்கை அன்னை பிரசவித்த தான் என்னுயிர் அண்ணன் சீமான். நீ இல்ல, உங்க தாத்தா இல்ல, திராவிடத்தில் எத்தனை தலைவர்கள் இருந்தார்களோ அவர்களெல்லாம் அல்ல, என் அண்ணன் 2026 முதலமைச்சராக வருவதை எவனாலும் எந்த கொம்பனாலும் தமிழ்நாட்டை தடுக்க முடியாதுன்னு மட்டும் நான் சொல்லுகிறேன். திமுகவுல வந்து இன்னைக்கு வந்து வாரிசு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. பொன்முடினா பொன்முடி மகன், நேருன்னா நேருடைய மகன், தெரியுதுங்களா? இதே மாதிரி அவங்க யாரா இருந்தாலும், இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அமைச்சர் பெருமக்களா இருந்தாலும் வந்து வாரிசு அரசியலை அவர்கள் கையெடுத்திருக்கிறார்கள். அவங்க ஸ்டாலின் ஐயாவை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, எங்களுக்கு மட்டும் தர மாட்டேங்கிறீங்க, உன்னுடைய மகன் உதயநிதியை மட்டும் வந்து முதலமைச்சராக நினைக்கிறீங்க, அது எப்படி நியாயம்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் ஒத்தையா சொல்றது, தமிழ்நாட்டில் இருக்கிற இவர்கள் எந்த ஒரு திட்டத்தையும் தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்த மாட்டார்கள். தமிழ்நாட்டில் அதாவது நீங்க எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் சரி, நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து இருக்கிற ஏரிகள் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து தூர்வாரப்படுது. இந்த ரெட்டேரி, இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஏரி, இந்த மண்ணை எங்க கொண்டு போய் கொட்டுறீங்க? இந்த மண்ணை எங்கே சேமித்து வைத்திருக்க சொல்ல முடியுமா திமுகவால? அதுக்கு முன்னாடி வந்து சென்னை முழுவதும் இருக்கிற சாக்கடை கால்வாய் திட்டத்திற்கு வந்து, அதாவது மழைநீர் கால்வாய் திட்டத்திற்கு வந்து நீங்க மண்ணை வெட்டினீங்க, அந்த மண்ணை எங்க சேமித்து வச்சிருக்கிறீங்க? பிரியாமா தங்கச்சிகிட்ட போய் கேட்டு சொல்ல சொல்லுங்க. எங்களுக்கு தங்கச்சி பிரியா இருக்கிறாங்களே, அவங்கள்ட்ட கேட்டு சொல்லுங்க. இதையெல்லாம் ஒன்று கூட அந்த சுபவீ பேசுறதே கிடையாது. தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் உங்களுக்கு தெரியும் எவ்வளவோ இடர்பாடுகள், இழிவுகள். நான் ஏற்கனவே சொன்னேன், வேங்க வயல்ல மனிதன் குடிக்கிற தண்ணீரில் மலத்தை கலந்து இத்தனை ஆண்டுகள், இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, இத்தனை மாதம் கலைஞ்சிட்டு விசாரணை, ஒழுங்கான விசாரணை இருக்கா? உண்மையிலேயே மண்ணின் மீதும் மக்கள் மீதும் உனக்கு பற்று இருக்குமானால், சுபவிக்கு பற்று இருக்குமானால் சுபவீ என்ன சொல்லணும்? இதெல்லாம் போய் கேட்கணும். இதை கேட்கணுமா வேணாமா? வாயில வந்துலாம் அடிச்சு விடுறது. சுபவிக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க, திராவிடம் இந்த மண்ணிலே அழியக்கூடாது. திராவிடம் அழிக்கப்படுமானால் சுபவீ போன்றவர்கள் எல்லாம் ஆள் தெரியாமல் அனாதை ஆகிவிடுவார்கள் என்கிற அந்த உண்மையான நோக்கத்தை சுபவீ தெரிந்து கொண்ட காரணத்தினாலே என் அண்ணன் சீமானுடைய வெற்றியை இகழ்ந்து பேசுகிறார். என் அண்ணனுடைய வளர்ச்சியை வந்து அதாவது அதை வேதனைப்படுத்துகிற செயல். நாங்கள் ஏதாவது பேசுறோமா சொல்லுங்க? நாங்கள் எதையாவது பத்தி உங்களை பத்தி பேசுறோமா? நாட்டினுடைய நலன் கருதி பேசுறோம். உடைக்கிறோம்னு சொன்னதுக்கே அவர் வருத்தப்படுறாரு. நான் உடைச்சா அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நான் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், என்ன நடந்தாலும் நடக்கும். நான் சொல்றேன், ஒரு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பேற்குமானால் மெரினா கடற்கரை பழைய மெரினா கடற்கரையாக இருக்கும். உலக ஆசியாவிலே உலகத்திலே போற்றப்படுகிற தூய்மையான கடற்கரையாக நாம் தமிழர் கட்சி மாற்றும். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டிலே அதாவது குப்பை இருக்காது, நாட்டிலே பிளாஸ்டிக் இருக்காது, நெகிழி இருக்காது. இந்த நாட்டிலே இருக்கிற அணைகள் சீரமைக்கப்படும், நாட்டில் இருக்கிற வடிகால்கள் சீரமைக்கப்படும், இந்த நாட்டிலே இருக்கிற மலைகள் சரி செய்யப்படும், மலைகள் வெட்டி எடுப்பதை தடுக்கப்படும், மரங்கள் வைத்து இந்த மண்ணிலே மழை பெறுவதற்கான வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யும். இப்படி அடிப்படை தத்துவ அடிப்படை கட்டமைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தமிழர் கட்சி சீரமைக்கும், செயல்படும், நாட்டை மேன்மைப்படுத்தும். இது சுபவீ தெரியாம இதாவது பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி மறுபடியும் எங்களை மறுபடியும் மறுபடியும் நான் சுபவிக்கு சொல்வது, எங்களை தயவு செய்து நீங்கள் சீண்டி பார்க்காதீர்கள். சீண்டினால் உங்களுக்கு குரங்கு எப்படி தன்னை சீண்டிக்கிட்டு வந்து சாவும், அதே மாதிரிதான் உங்க நிலைப்பாடு இருக்கும். அதனால ரொம்ப நான் வணங்கி சுபவீ கேட்கிற, உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி பேசி அந்த அந்திம காலத்துல புகழோட சாவுங்க. நீங்களும் இந்த மண்ணிற்கு உழைத்திருக்கிறீர்கள், பேராசிரியராக இருந்து எங்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறீர்கள் என்று சொல்லி நன்றி கூறி முடிக்கிறேன்.